Hi, welcome to our channel. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா சன்னா மசாலா தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்து சுண்டல் வந்து வேக வச்சாச்சு. வெள்ளை முக்கல்ல வேக வச்சுட்டேன். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு ஒரு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம் இதை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச வெங்காயம் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வேக வச்ச மூக்கல்லையை போட்டுக்கலாம். இதை நல்லா கலரி விட்டுக்கலாம். இது ரொம்பவே ஈஸி தான், சிம்பிளாகவே செஞ்சிடலாம். கரம் மசாலா 2 ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன், இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து உப்பு போட்டிருக்கேன். மூக்கில் வேக வைக்கும்போது நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா இதை கலரி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வேகட்டும். 2 நிமிஷம் ஆகட்டும். கொஞ்சம் சுண்ட வரட்டும். மூடி போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அது ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.